ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி ஆறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் முக அழகை மறைத்து மேக்கப் போட்டு வந்திருக்கும் பிருந்தாவை கண்டு நந்தனாவுக்கு கோபம் வந்தது. ஏய், என்னடி இது? உன்னை சீக்கிரமா ரெடியாக சொன்னா இப்படி மேக்கப் போட்டுட்டு வந்து நிக்கிற? இதுக்கே ஒரு மணி நேரம் ஆகி இருக்குமே. காரை நிறுத்திவிட்டு அப்போதுதான் வீட்டிற்குள் வந்தான் சஜன். நந்தனா கூறியதை கேட்டபடியே வந்தவன், ஆமா அண்ணி, வேணும்னே அரை மணி நேரம் என்ன காக்க வச்சுட்டா என்றான். உன்னுடைய பிரச்சனை தான் என்ன? எதுக்காக இவர்கிட்ட எப்பவும் வம்பு பண்ற? நான் எங்க வம்பு பண்ணேன்க்கா? அவர் தான் தேவையில்லாம வம்புக்கு வர்றாரு. ஏதோ தெரியாதனமா நடந்த ஒரு தப்ப மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்குறாரு. இவர் காதலிச்ச பொண்ணு இவரை விட்டு போக நான் காரணமாயிட்டேன். ஆனா சத்தியமாக்கா தெரிஞ்சே நான் எந்த தப்பும் செய்யல. அன்னையிலிருந்து என்ன விரோதியாவே பாக்குறாரு. என்ன, சஜன் ஒரு பொண்ணு காதலிச்சானா? வியப்போடு சஞ்சய் கேட்க பிருந்தாவை முறைத்த சஜன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லனா, அது சும்மா விளையாட்டா காதலிச்சது. எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு செல்ல அவனை ஏக்கத்தோடு ஒரு பார்வை பார்த்த பிருந்தா யாரும் கவனிக்கும் முன் விழிகளை இழுத்து கொண்டாள். சஞ்சயும், எனக்கும் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் நாளைக்கு வரேன் என்று கூறி விடை பெற்றான். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. சஞ்சய் நந்தனா திருமண ஏற்பாடுகள் படுவேகமாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. உடை நகை அனைத்தையும் வாங்கி கொடுத்து விட்டான் சஞ்சய். இரண்டே நாளில் திருமணம் நடக்கப் போகிறது. இதற்கிடையில் தவறி கூட சஜன் பிருந்தா வீட்டு பக்கமே வரவில்லை. சஞ்சய் ஏதாவது வேலை கொடுத்து பிருந்தா வீட்டுக்கு அனுப்பினால் கூட, இல்லன்னா எனக்கு வேற வேலை இருக்கு, நீ வேற யாரையாவது அனுப்பு என்று கூறி நழுவிக்கொண்டே இருந்தான். நாளை திருமணம். இதற்கிடையில் பிருந்தா நாளை கட்டிக்கொள்ள வைத்திருந்த பட்டு சேலையை அம்மாவுக்கு எடுத்து வந்து காட்ட அம்மாவுக்கு அந்த சேலை மிகவும் பிடித்து போனது. ரொம்ப அழகா இருக்கு, இந்த சேலையில நீ இன்னும் அழகா இருப்ப என்று கூறி அந்த சேலையை அவள் மீது வைத்து பார்த்தார். உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு, என் கண்ணை பட்டுடும் போல இருக்கு. சரி, சேலையை கொண்டு போய் வச்சுட்டு வா என்றார். சேலையோடு அவள் அம்மா அறையிலிருந்து வெளியே வரும்போது பூஜை அறையில் அமர்ந்திருந்த நந்தனா, பிருந்தா, விளக்குல எண்ணெய் இல்ல பாரு, எண்ணெய் எடுத்துட்டு வந்து ஊத்து என்று கூற அவளும் எண்ணெயை எடுத்து வந்து விளக்கில் ஊற்ற அருகில் எரிந்து கொண்டிருந்த மற்றொரு விளக்கை அவள் கவனிக்க தவறினாள். அவள் கையில் இருந்த பட்டு சேலையில் தீ பற்றி கொண்டது. உஷ்ணத்தை உணர்ந்து பார்த்தவள் சேலை தீ பிடித்துக் கொண்டதை கண்டு ஐயோ என்று கத்தியபடியே அதை பூஜை அறையிலிருந்து வெளியே வீசினாள்.
அது ஹாலில் வந்து விழுந்தது. நந்தனா பிருந்தா இருவரும் பூஜை அறையிலிருந்து வெளியே வந்து எரிந்து கொண்டிருக்கும் சேலையை பார்த்தபடி நிற்க, அப்போதுதான் சஞ்சயின் வற்புறுத்தலுக்கு இணங்கி நந்தனாவுக்கு வைர நெக்லஸை கொடுக்க வந்த சஜன் அந்த காட்சியை கண்டு, இந்த சேலை யாருது அண்ணி என்று கேட்டான். அப்போதுதான் இருவரும் சஜனை கண்டனர். இது பிருந்தா நாளைக்கு கட்டிக்க வேண்டிய சேலை என்றாள். முழுவதும் எரிந்து அது சாம்பலாகி போக, ரொம்ப நல்லதா போச்சு முணுமுணுத்தவன், இந்த நெக்லஸ் அண்ணன் உங்களுக்கு கொடுத்து அனுப்புனாரு என்று கூறி கொண்டு வந்த பாக்ஸை நந்தனாவிடம் நீட்டினான். அவள் அதை வாங்கும் போது ஓரப்பார்வையால் பிருந்தாவை பார்த்தான். அவளது முகம் ஒளி இழந்திருப்பதைக் கண்டு, உங்க தங்கச்சிக்கு கட்டிக்க வேற சேலை இல்லையா என்று கேட்டான். வேற சேலை இருக்கு, ஆனா இந்த சேலை அவளுக்கு ரொம்ப பிடிச்ச சேலை, பார்த்து பார்த்து வாங்கினது, அதுக்கு என்ன பண்ண முடியும், வேற சேலை கட்ட சொல்லுங்க என்றவன் திரும்பி நடக்க, தம்பி எனக்கு சேலையை காட்ட வந்ததுலதான் இப்படி கருகி போச்சு, என் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குப்பா. உங்களுக்கு டைம் இருந்தா பிருந்தாவை கூட்டிட்டு போய் இதே மாதிரி ஒரு சேலை வாங்கி கொடுக்குறீங்களா? பிருந்தா அம்மா குரல் கேட்டு அவன் திரும்பி பார்த்தான். அவள் அம்மா அவரது அறை வாசலில் வேதனையோடு நிற்கிறார். அவரது வேதனை அவன் மனதை பிசைந்தது. அவருக்காகவே மனமில்லா மனமோடு பிருந்தாவை அழைத்து செல்ல அவன் தயாரானான். வர சொல்லுங்கம்மா என்றான். அதை கேட்டதும் பிருந்தா முகம் மலர்ந்தது. உற்சாகத்தோடு அவனோடு கிளம்பி விட்டாள். இப்போதும் மேக்கப்போடு தான் இருக்கிறாள். வாசலுக்கு வந்த பிருந்தா சஜன் டிரைவர் சீட்டில் அமர்ந்திருப்பதை கண்டு, நான் பின்னாடி உட்காரவா இல்ல முன்னாடி உட்காரவா என்று கேட்டாள். உனக்கு டிரைவர் வேலை பார்க்க சொல்றியா? கோபமாக கேட்டவன் முன்கதவை திறந்துவிட அவள் ஏறி அமர்ந்தாள். கார் அந்த ஜவுளி கடையின் முன்னால் வந்து நின்றது. இருவரும் இறங்கிக் கொண்டனர். பிருந்தாவோடு ஜவுளி கடைக்குள் நுழைந்தவனை வருவோர் போவோர் வியப்போடு பார்க்க, இவங்க என்ன இதுக்கு முன்னாடி மனுஷங்களை பார்த்ததே இல்லையா, இப்படி பாக்குறாங்க என்று கேட்ட பிருந்தாவுக்கு சட்டென்று தன் மேக்கப் நினைவு வர, ஓ, இவ்வளவு அழகான இளைஞன் இப்படி ஒரு பொண்ணு கூட வரானேன்னு பாக்குறாங்க போல. அவள் வேண்டுமென்றே அவன் அருகில் நெருங்கி வந்து ஒட்டி உரசுவது போல் நடக்க, போவோர் வருவோர் இருவரும் காதலர்கள் என்று எண்ணி இன்னும் வியக்க, எதிரே வந்த அந்த அழகி, எஸ்கியூஸ் மீ, இது உங்க மனைவியா என்று சஜனிடம் கேட்டாள். நோ என்றான். லவ்வரா? அதிர்ச்சியோடும் வியப்போடும் அந்த பெண் கேட்க, நோ என்றான். சிஸ்டரா? இவ்வளவு அழகான உங்களுக்கு இப்படி ஒரு சிஸ்டரா? இப்ப உனக்கு என்ன தெரியணும்? கோபமாக சஜன் கேட்க, இல்ல நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கீங்க, உங்களுக்கு இப்படி ஒரு ஜோடினா இந்த இடத்துக்கு நான் வர தயார் என்றாள்.
பிருந்தாவை முறைத்தவன், ஒன்னு நீ என் பின்னாடி வா, ஒரு மூணு அடி தள்ளி, இல்ல முன்னாடி நட, ஒரு அஞ்சு அடி தள்ளி, கண்டவளுக்கெல்லாம் பதில் சொல்ல வைக்காத என்றான். சாரி சார் என்றவள் முன்னால் நடக்க ஆரம்பித்தாள். அவளிடம் எரிந்து போன சேலையின் புகைப்படம் இருந்ததால் பத்தே நிமிடத்தில் அதே போன்ற சேலை கிடைத்துவிட்டது. ஆனால் என்ன, அவனை தனக்காக காக்க வைக்க வேண்டும் என்று அவளுக்கு ஒரு நப்பாசை. ஒரு நிமிஷம், நான் ஒன்னு ரெண்டு சுடிதார் எடுத்துக்கிறேன் என்றவள் இரண்டு மணி நேரம் அவனை காக்க வைத்து, இது நல்லா இருக்கா, இதை விட இது நல்லா இருக்குல்ல என்று கேட்டு கடுப்பேற்றி விட்டு இறுதியில் சுடிதார் வேண்டாம், சாரி மட்டும் போதும், போலாம் என்று கூற அவள் வேண்டுமென்றே தன்னை இப்படி வெறுப்பேற்றுகிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. அவளை கொன்றுவிடும் அளவு கோபம் அவனுக்கு வர அவள் எடுத்த சேலைக்கு பில் கட்டுவதற்காக வரிசையில் சென்று அவள் நிற்க அவளது புகைப்படத்தை எடுத்துக்கொண்டவன் அதை ஏதோ ஒரு வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்தான். அந்த எண்ணிற்கு அழைத்து, இதுதான் பொண்ணு, தப்பா எதுவும் நடந்துக்காதீங்க, அவ உடம்புல சின்ன கீறல் கூட விழக்கூடாது, கொஞ்சம் பயமுறுத்தி மட்டும் விட்டுடுங்க என்றான். ஓகே சார் என்று எதிர்முனையிலிருந்து பதில் வந்தது. பிருந்தாவின் அருகில் வந்தவன், பிருந்தா, நான் வெளியே கார்ல வெயிட் பண்றேன், நீ வந்துடு என்று கூறிவிட்டு நடந்தான். பிருந்தா வெளியே வரும்போது அவள் அருகில் வந்த அந்த இளைஞன், மேடம், மிஸ்டர் சஜனை தானே தேடுறீங்க என்று கேட்டான். ஆமா, அவர் இங்க வெளியே நிக்கிறதா சொன்னாரு. இல்ல மேடம், இங்க நிக்க முடியாதுன்னு செக்யூரிட்டி சொன்னதால அவர் பார்க்கிங்ல உங்களுக்காக வெயிட் பண்றாரு, என்கிட்ட சொல்ல சொன்னாரு என்று கூறிவிட்டு அந்த இளைஞன் நகர அவளும் பார்க்கிங் ஏரியாவை நோக்கி நடந்தாள். பின்னால் இருந்து யாரோ அவள் மூக்கை கைக்குட்டையால் அழுத்தியது மட்டுமே அவளுக்கு நினைவு இருந்தது. கண்களை திறக்கும் போது அவள் ஒரு குடவுனுக்குள் இருந்தாள். அந்த இடம் முழுவதும் மாட்டு தீவனங்களால் நிரம்பி இருந்தது. வைக்கோல் கூட இருக்கிறது. வைக்கோலில் தான் அவள் படுத்து கிடக்கிறாள். மெதுவாக எழுந்து நின்றவள் எந்த பக்கம் வழி என்று அறியாது திகைத்து நிற்க, அடட, எந்திரிச்சிட்டீங்களா என்று ஒரு ஆணின் குரல் கேட்டது. குரல் வந்த திசையை நோக்கி அவள் தலையை திருப்ப அதோ ஈ என்று இளித்தபடி ஒரு இளைஞன் நிற்கிறான். யாருடா நீ? கோபமாக அவள் கேட்க, இதெல்லாம் தேவையில்லாத கேள்விமா என்றவன் ஒரு விசில் அடித்தான். நான்கு திசைகளில் இருந்தும் எட்டு பத்து இளைஞர்கள் வெளிப்பட்டனர். அனைவரும் ஒன்றாக அவளை நெருங்க பயந்து போனவள் சஜன் என்று கத்தினாள். குடவுனுக்கு வெளியே தன் காரில் சாய்ந்து நின்றிருந்த சஜனின் செவியை அவள் குரல் எட்டியது. அந்த அழைப்பில் பிரதிபலிக்கும் பயம் அது அவனை ஏதோ செய்தது. மெல்லிய ஒரு புன்னகையோடு சாத்தப்பட்டிருந்த கதவை பார்த்தபடி நின்றிருந்தவனின் புன்னகை அடுத்த நொடி காணாமல் போனது. இதே நேரம் அவளை வளைந்து கொண்ட இளைஞர்களில் ஒருவன் கையில் இருந்த தண்ணீர் பாட்டிலை திறந்து சிறிது தண்ணீரை குடித்த பின் மீதமிருந்த நீரை அவள் தலை வழியாக ஊற்றினான். இன்னொருவன் தன் சட்டை பட்டன்களை கழற்றியபடி அவளை நெருங்க பயந்து போனவள் சஜன் என்று மீண்டும் உரக்க கத்த, இன்னொருவன் டேய், இவளை எதுவும் பண்ணக்கூடாது, சும்மா பயமுறுத்தி விட்டுடணும்னு தானே காசு கொடுத்தவன் சொன்னான். ஆனா முகத்தை தவிர உடம்பெல்லாம் தங்கத்துல செதுக்கின சிற்பம் மாதிரி இருக்குடா. இத பார்த்தா சும்மா விட தோணல. நான் கொஞ்சம் பாப்பா கிட்ட விளையாடிட்டு விட்டுடுறேன் என்று கூறியபடி அவள் அருகில் வந்த அந்த இளைஞன் அவள் கன்னத்தை மெல்ல வருட முகத்தில் பூசியிருந்த சாயம் நீரில் நனைந்திருந்ததால் அவன் கையில் ஒட்டி கொண்டது. இது என்னடா? கையையும் பளபளவென மின்னும் அவள் கன்னத்தையும் மாறி மாறி பார்த்தபடி அந்த இளைஞன் கேட்க, இன்னொருவன் பாக்கெட்டிலிருந்து கைக்குட்டையை எடுத்து அவள் முகத்தை துடைத்தான். சாயம் கலைந்து அவள் அழகு அப்பட்டமாக வெளியே எட்டி பார்த்தது. டேய், மேக்கப் போட்டு இவ இவளுடைய அழக மறைச்சு வச்சிருக்காடா, ஆனா பாவம் நம்ம கிட்ட சிக்கிக்கிட்டா என்று கூறிய அந்த இளைஞன் அவள் அணிந்திருந்த சுடிதாரை பிடித்து ஒரு இழு இழுத்தான். அது கிழிந்து விட்டது. சஜன் என்று இப்போது அவள் கத்திய கத்தலில் ஆபத்தை உணர்ந்த சஜன் ஓடி வந்து பூட்டியிருந்த கதவை எட்டி உதைக்க அது உடைந்து விழுந்தது. உள்ளே வந்தவன் பிருந்தா என்று உரக்க அழைக்க தன்னை பிடித்து வைத்திருந்த இளைஞனை முழு பலத்தையும் திரட்டி தள்ளிவிட்டவள் சஜனின் குரல் வந்த திசையை நோக்கி சஜன் என்று அழைத்தபடியே வேகமாக ஓடினாள். டேய், இவளை விடக்கூடாதுடா, இவன் நமக்கு தான் சொந்தம் என்று ஒருவன் கூற அந்த இளைஞர்களும் அவள் பின்னால் ஓடினர். பின்னால் பாய்ந்து வரும் இளைஞர்கள் கிழிந்து தொங்கும் அவள் சுடிதாரை பிடித்து இழுக்க அது முழுவதும் கிழிந்து போனாலும் உள்ளாடைக்கு மேல் அவள் அணிந்திருந்த உடை அவள் மானத்தை காத்தது. ஒரு இளைஞன் பிருந்தாவை எட்டி பிடித்து விட்டான். சஜன் என்று உரக்க கத்தி அவள் அலறி அழ அவள் குரல் வரும் திசையை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்த சஜன் அவளை பார்த்து விட்டான். பிருந்தா என்று அவன் கத்த தன்னை பிடித்திருந்த இளைஞனை குடைந்தெறிந்துவிட்டு ஓடி வந்தவள் சஜனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் சாய்ந்தாள். பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.